சிக்கிடி சிக்கிடிடா சிக்கிடி சிக்கிடி சிக்கிடிடா, ஒரே போர் அடிக்குதுடா, என்னடா பண்ணுறது? சொல்லு கண்ணா சொல்லு, நான் எவ்வளோ நேரமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஒன்றுமே சொல்லாமே இருக்க. அம்மா, எனக்கு வர மாட்டேங்குது தாயே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன், எனக்கு வர மாட்டேங்கிறது. ஒரே போர் அடிக்குது, என்ன பண்ணுறது? எங்கேயோ ஒரு குரல் கேட்குற மாதிரி இருக்கு, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. ஓ, நம்ம நண்பன் கண்ணன் குரலுடா. என்ன ஆச்சு கண்ணா? நண்பா வந்துட்டேன், என்ன பிரச்சனை இப்போ சொல்லு. எதுக்கு யசோதம்மா நண்பனை அப்பா பாரு திட்டுட்டான்னு இருக்கிற? ஏன் கண்ணா அழுகுற? ஒன்றும் இல்லை பீம், நான் நேற்று பாடசாலை சென்றேனா, அங்க ஆசான் இருந்தாரா? ஆசானா? ஆசானா ஆறு? அதான் ஒருத்தர் நின்று நமக்கு கல்வி கற்றுக் கொடுப்பாரே, அவர்தான். ஓ ஓ, அந்த மாஸ்டரா? என்ன சொன்னார் அந்த மாஸ்டரு? ஒன்றும் இல்லை பீம், அவர் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தார். என்ன பாடம் சொல்லி கொடுத்துருப்பார் நம்ம மாஸ்டரு? நீயோ பார்க்க துணுண்டா இருக்க, நீ ஒன்னாப்பு தான் போயிருப்ப, ஒன்னாப்புல அதையும் சொல்லி கொடுப்பாங்க, அப்புறம் ஏபிசிடி சொல்லி கொடுப்பாங்க, அதானே? ஆம், அந்த ஏபிசிடி தான். அதைத்தான் என் தாய் என்னிடம் என்ன சொல்லி கொடுத்தார் ஆசான் என்று கேட்டார். எனக்கு அந்த ஏபிசிடி வரவே மாட்டேங்கிறது பீம், நான் என்ன செய்வேன்? அதற்குத்தான் என் தாய் யசோதை என்னை வைத்து கொண்டிருக்கிறாள், அதனால் தான் நான் சோகமாக இருக்கிறேன். இப்படிதான விஷயம். ஏம்மா கவலையை விடு அசோதம்மா, இப்போ பாரு நான் போய் நம்ம கிருஷ்ணனுக்கு எப்படி ஏபிசிடி சொல்லி கொடுக்குறேன்னு. வா கிருஷ்ணா போகலாம். எப்படி ட்ரைன் பண்ணுறேன்னு பார்க்கத்தானே போகிறீங்க? நான் எப்படி ட்ரைன் பண்ணுறேன்னு பார்க்கணுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு ஒரு லைக் போட சொல்லுங்கள், சரியா? வாங்க, நம்ம கிருஷ்ணன் ரொம்ப ஃபீலிங்கில் இருக்க, அப்படியே ஏபிசிடி சொல்லி கொடுக்கலாம். ஏ ஃபார் எலுமிச்சை. எங்க சொல்லு கிருஷ்ணா. ஏ ஃபார் எலுமிச்சை, B for biryani, C for சின்ன வெங்காயம். சொல்லு கிருஷ்ணா, சொல்லு பாப்பா. இப்படி தான் ஏபிசிடி. இதுக்கு போய் சின்ன பிள்ளை அழுதுட்டு இருக்க. ஆனால் என் ஆசான் ஏ ஃபார் ஆப்பிள் என்று தானே கூறினார், பி ஃபார் பால் என்று தானே கூறினார். ஆனால் நீர் என்னவோ ஏ ஃபார் எலுமிச்சையும் பி ஃபார் பிரியாணி என்றும் கூறிக்கொண்டிருக்கிறீரே. எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. நான் வேறு இந்த கலியுகத்தில் வந்து மாட்டிக்கொண்டேனே. ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? யாராவது எனக்கு உதவி செய்யவும். என்ன நண்பா இம்புட்டு ஃபீல் பண்ற? யோசிச்சு பாரு. ஆனா என்ன சொன்னாங்க? அம்மா அப்படின்றாங்க. ஆனா ஆடுன்றாங்களா? அப்ப ஏனா என்ன வரணும்? எலுமிச்சை தானே வரணும். ஏ ஃபார் ஆப்பிள்னா என்ன வருது? ஏ ஆ ஆப்பிள்னா ஆதானே வருது, ஏ வரல. நான் சொல்றது தான் கரெக்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றாக கூறுகிறேன், எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஏதோ நீ சொன்னதை நான் போய் என் தாயிடம் கூறிக்கொள்கிறேன். சொல்லிக் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. என்னை தாயிடமிருந்து காப்பாற்றியதற்கு நன்றி. இக்கலியுகத்தில் சிக்கிக்கொண்டு நான் மிகவும் தவிக்கிறேன். கண்ணா வா, வந்து விட்டாயா? எங்கே பீம் உனக்கு கற்றுக் கொடுத்த ஏபிசிடியை எனக்கு சொல். ஏ ஃபார் எலுமிச்சை, பி ஃபார் பிரியாணி. ஆ, இந்த கலியுகத்திற்கேற்றவாறு என் மகனையும் மாற்றி விட்டாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார். பீம், எங்கே இருக்கிறாய்? இங்கே வா உடனே. உசுரே உசுரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடி போய்விடு. இது மாதிரி நானும் பாடம் சொல்லி கொடுக்கணும் ஆசைப்பட்டா எப்படியாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.